சில காலங்கள் சில பேர் சில மொழியை தாங்கி நிற்பார்கள். அவ்வாறு தமிழ் மொழியை பல ஆண்டுகளாக தாங்கி நிற்பவர், தூய தமிழில் பேசக்கூடியவர், அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக தமிழ் மொழியை காத்து நிற்பவர், 5800 பாடல்களை எழுதியுள்ளவர். Ilayaraja, AR Rahman போன்ற மாபெரும் இசை மேதைகளிடம் பணியாற்றியவர். தமிழ் சினிமாவின் தமிழர்களின் மாபெரும் சொத்து ஐயா வைரமுத்து. இவர் பெயருக்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு வார்த்தையும் பாடல்களில் முத்து முத்தாகத்தான் இருக்கும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கவிஞர் கண்ணதாசன், கவிஞர் வாலி அவர்கள் வரிசையில் ஒருபடி அவர்களை தாண்டி தமிழ் வார்த்தைகளில் விளையாடியவர். மாபெரும் கவிஞர், தமிழர், புலவர், எழுத்தாளர், பேச்சாளர் என பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர் ஐயா வைரமுத்து அவர்களின் வரலாறை காணலாம். கவிஞர் வைரமுத்து அவர்கள் 1953ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 13ஆம் தேதி தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகிலுள்ள வடுகப்பட்டி என்னும் கிராமத்தில் பிறந்தார். ராமசாமி தேவர், அங்கம்மாள் ஆகியோருக்கு மகனாக விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் தமிழ் இலக்கியம் பயின்றவர். 1980இல் நிழல்கள் திரைப்படத்தில் இது ஒரு பொன்மாலை பொழுது என தொடங்கும் பாடலை முதன் முதலில் எழுதியவர். இவருடைய மனைவியின் பெயர் பொன்மணி. இவருக்கு Madhan karki, கபிலன் என இரு மகன்கள் உள்ளன. அவர்களும் பாடல்கள் எழுதுகிறார்கள். தன்னுடைய இளமை பருவத்தில் அண்ணாவின் இனிமையான தமிழ் நடையாலும் பெரியாரின் சிந்தனைகளாலும் கருணாநிதி அவர்களின் இலக்கிய தமிழாலும் கவரப்பட்டு பாரதியார், பாரதிதாசன் மற்றும் கண்ணதாசன் அவர்களின் கவிதை நடையால் பெரிதும் ஈர்க்கப்பட்டதால், மேலும் தனது கிராமத்தின் சுற்றுப்புறச் சூழலும் அவரை தனது 12வது வயதிலேயே கவிதை எழுத ஊக்குவித்தது. திருவள்ளுவரின் திருக்குறளால் கவரப்பட்ட அவர் தனது 14வது வயதிலேயே தமிழ் செய்யுளின் யாப்பின் சொல் இலக்கண விதிகளை கொண்டு கவிதைகள் எழுதத் தொடங்கினார். பள்ளி படிப்பிலும் சிறந்து விளங்கிய அவர் தனது உயர்கல்வி படிப்பில் மதுரை மாவட்டத்திலேயே முதல் மதிப்பெண் பெற்று அதற்காக வெள்ளி பதக்கமும் வென்றார். பள்ளி படிப்பை முடித்த பின்னர் தமிழில் இளங்கலை பட்டம் பெறுவதற்காக அவர் சென்னையில் உள்ள பச்சையப்பா கல்லூரியில் சேர்ந்தார். கல்லூரி நாட்களில் அவர் பல போட்டிகளில் கலந்து கொண்டு சிறந்த பேச்சாளர் மற்றும் கவிஞருக்காக 20க்கும் மேற்பட்ட பரிசுகளை வென்றார். கல்லூரியின் இரண்டாவது ஆண்டில் அவருக்கு 19 வயது இருக்கும் போது வைகறை மேகங்கள் என்ற முதல் பாடல் திரட்டை வெளியிட்டார். அவரது இந்த படைப்பானது சென்னையில் உள்ள பெண்கள் கிறிஸ்துவ கல்லூரியின் பாடத்திட்டத்தில் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளப்பட்டது.
இவரது படைப்பு பாடத்திட்டத்தில் வந்ததால் ஒரு மாணவ கவிஞராக அவர் முதல் நிலையில் தேர்ச்சி பெற்றார். பின்னர் முதுகலை தேர்வில் தங்கப்பதக்கம் பெற்றார். 1979ஆம் ஆண்டில் அவரது இரண்டாவது படைப்பான திருத்தி எழுதிய தீர்ப்புகள் என்ற படைப்பையும் வெளியிட்டார். 1978ஆம் ஆண்டு Bharathiraja அவர்களின் நிழல்கள் திரைப்படத்தில் பாடலாசிரியராக அறிமுகமானார். இது ஒரு பொன்மாலை பொழுது என்ற பாடலே இவர் திரையுலகில் இயற்றிய முதல் பாடலாகும். பின்னர் நினைவெல்லாம் நித்யா என்ற திரைப்படத்தில் 1982ஆம் ஆண்டு, முதல் மரியாதை படத்தில் 1985ஆம் ஆண்டு, புன்னகை மன்னன் படத்தில் 1986, வேதம் புதிது படத்தில் 1987ஆம் ஆண்டு, கொடி பறக்குது, புதிய முகம், ஜென்டில்மேன், கிழக்கு சீமையிலே, கருத்தம்மா, காதலன், பவித்ரா, டூயட், முத்து, இந்திரா, பாட்ஷா, இந்தியன், இருவர், நிலாவே வா, காதல் மன்னன், ஜீன்ஸ், துள்ளாத மனமும் துள்ளும், வாலி, ஆடுகளம், முதல்வன், படையப்பா, சங்கமம், ஜோடி, குஷி, ரிதம், ஆளவந்தான், முகவரி, அலைப்பாயுதே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், பார்த்தேன் ரசித்தேன், பூவெல்லாம் உன்வாசம், மஜ்னு, ஷாஜகான், சிட்டிசன், கன்னத்தில் முத்தமிட்டால், வில்லன், ஜெமினி, அன்பே சிவம், இயற்கை, செல்லமே, அட்டகாசம், ஆயுத எழுத்து, வசூல் ராஜா MBBS, உள்ளம் கேக்குமே, வரலாறு, அந்நியன், சிவாஜி, மொழி, குரு, தசாவதாரம், அசல், மோதி விளையாடு, சிவப்பு மலை, ஆனந்த தாண்டவம், அயன், எந்திரன், ராவணன், வாகை சூடவா, யமுனா, நீர்ப்பறவை மற்றும் கடல் என தொடர்ந்து பல பாடல்களை அவர் எழுதினார். இவர் எழுதிய பாடல்கள் அனைத்துமே வெற்றி பெற்றது. இவர் எழுதிய பல பாடல்கள் அவருக்கு புகழ் பெற்று தந்திருந்தாலும் Poongatru thirumpuma என்று ஆரம்பிக்கக்கூடிய முதல் மரியாதை படத்தில் வரும் பாட்டு, ரோஜா திரைப்படத்தில் வரும் சின்ன சின்ன ஆசை சிறகடிக்க ஆசை என்ற பாடல், போராளே பொண்ணுத்தாயி போகிற போக்கில் மனசே விட்டு என்ற கருத்தம்மா படத்தில் வந்த பாடல், முதல் முறையே கிள்ளி பார்த்தேன் என ஆரம்பிக்கும் சங்கமம் படத்தில் வருகின்ற பாடல், ஒரு தெய்வம் தந்த பூவே என்ற திரைப்படத்தில் கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் இடம்பெற்ற பாடல் மற்றும் கள்ளிக்காட்டில் பிறந்த தாயே என்று தென்மேற்கு பருவக்காற்று படத்தில் இடம்பெற்ற பாடல் போன்ற பாடல்கள் அவருக்கு தேசிய விருதுகளை பெற்று தந்ததோடு மட்டுமல்லாமல் அவருக்கு பெயரையும் புகழையும் தேடித் தந்தது.
தமிழ் மொழியின் மீது அளவற்ற பற்று கொண்ட அவர் திரைப்படங்களோடு நிறுத்தி கொள்ளாமல் பல்வேறு நாவல்கள், கவிதை தொகுப்புகள், நூல்கள் போன்றவற்றையும் எழுதியுள்ளார். அவரது படைப்புகளில் சிலதை காணலாம். நாவல்கள் வில்லோடு வா நிலவே, தண்ணீர் தேசம், வானம் தொட்டுவிடும் தூரம்தான், கருவாச்சி காவியம், கள்ளிக்காட்டு இதிகாசம் மற்றும் மூன்றாம் உலகப்போர். கவிப்பேரரசு அவர்களின் உலக புகழ்பெற்ற கவிதை தொகுப்புகள் வைகறை மேகங்கள், சிகரங்களை நோக்கி, திருத்தி எழுதிய தீர்ப்புகள், தமிழுக்கு நிறமுண்டு, இந்த பூக்கள் விற்பனைக்கு அல்ல, இந்த குளத்தில் கல்லெறிந்தவர்கள், சிற்பியை உன்னை செதுக்குகிறேன், இதனால் சகலமானவர்களுக்கும், இதுவரை நான், கொஞ்சம் தேநீர் நிறைய வானம், பெய்யென பெய்யும் மழை, நேற்று போட்ட கோலம், ஒரு போர்க்களமும் இரண்டு பூக்களும் மற்றும் ஒரு மௌனத்தின் சப்தங்கள் ஆகிய படைப்புகளும் இவருக்கு பெரிய புகழை தேடித்தந்தன. பல நூல்களும் இவர் இயற்றியுள்ளார். கள்ளிக்காட்டு இதிகாசம், இதனால் சகல மாணவர்களுக்கும், இந்த பூக்கள் விற்பனைக்கு அல்ல, இந்த குளத்தில் கல்லறிந்தவர்கள், ஒரு போர்க்களமும் இரண்டு பூக்களும், காவி நிறத்தில் ஒரு காதல், என் பழைய பனை ஓலைகள், இன்னொரு தேசிய கீதம், வைகறை மேகங்கள், இரத்த தானம், சிற்பியை உன்னை செதுக்குகிறேன், எல்லா நதியிலும் என் ஓடம், திருத்தி எழுதிய தீர்ப்புகள், கவிராஜன் கதை, வானம் தொட்டுவிடும் தூரம்தான், தண்ணீர் தேசம், நேற்று போட்ட கோலம், தமிழுக்கும் நிறம் உண்டு, மீண்டும் என் தொட்டிலுக்கு, கொடிமரத்தின் வேர்கள், வில்லோடு வா நிலவே, என் ஜன்னலின் வழியே, ஒரு மௌனத்தின் சப்தங்கள், கல்வெட்டுக்கள், கேள்விகளால் ஒரு வேள்வி, கொஞ்சம் தேநீர் நிறைய வானம், வடுகப்பட்டி முதல் வல்கா வரை, பெய்யென பெய்யும் மழை, இதுவரை நான், ஒரு கிராமத்து பறவையும் சில கடல்களும், பாற்கடல் மற்றும் கருவாச்சி காவியம் போன்ற நூல்களையும் வெளியிட்டு மாபெரும் வெற்றியும் கண்டவர். 1981ஆம் ஆண்டு அலைகள் ஓய்வதில்லை படத்திற்காகவும், 1995ஆம் ஆண்டு கருத்தம்மா படத்திற்காகவும், 1996ஆம் ஆண்டு முத்து மற்றும் பம்பாய் படங்களுக்காகவும், 2000 ஆண்டில் சங்கமம் படத்திற்காகவும், 2006ஆம் ஆண்டில் அந்நியன் படத்திற்காகவும், 2008ஆம் ஆண்டில் பெரியார் படத்திற்காகவும் தமிழ்நாடு அரசு மாநில விருதையும் பெற்றவர். 1986இல் கலைமாமணி விருது வழங்கப்பட்டது. இவ்வாறு தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் பாடல்களுக்காகவும் அவர் 50 ஆண்டுகளாக திரைத்துறையில் உழைத்து கொண்டு இருப்பவர். ஆண்டுகள் பல ஆனாலும் இன்றும் அவர் பேச்சிலும் எழுத்திலும் மொழியிலும் இளமை தெரியும். அந்த அளவுக்கு தமிழ் மீது உள்ள ஆர்வமும் தமிழ் மீது உள்ள காதலும் இன்றும் அவரை இளமையோடு வரிகளையும் பாடல்களையும் எழுத வைக்கின்றது. தமிழ் இனத்தில், குறிப்பாக தமிழ்நாட்டில் தூய தமிழில் பேசக்கூடிய சில பேர்தான் இருக்கின்றார்கள். அதில் முக்கியமானவர் கவிஞர் வைரமுத்து அவர்கள். இவர்கள் காலத்துக்கு பிறகு இந்த தமிழையும் தமிழ் மொழியையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும் ஆட்கள் இன்றும் கண்ணில் தெரியாதவாறுதான் இருக்கின்றார்கள். இவருக்கு பிறகு வந்த கவிஞர்கள் கூட பாடல்கள் எழுதுவதும் கவிதை எழுதுவதிலுமே நாட்டம் கொண்டிருந்தார்களே தவிர தூய தமிழில் பேசியோ அந்த தமிழை வளர்த்து முன்னெடுக்கும் முயற்சிகளிலோ எந்த கவிஞர்களும் இல்லை. தமிழ்நாட்டில், தமிழகத்தில் இந்த மண் உலகை விட்டு அழியும் வரை வைரமுத்து என்ற மகா கவிஞனின் இடத்தை யாரும் தொட முடியாது. இந்தியாவில் எவ்வாறு ஒரு இமயமலையோ, ஒரு தாஜ்மஹாலோ, ஒரு எவரெஸ்ட் சிகரமோ, ஒரு இந்திய பெருங்கடலோ, அதுபோன்று உலகில் ஒரே ஒரு வைரமுத்து அவர்கள்தான். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.